ஸ்ரீ திரிபுர ரகசியம் அத்தியாயம் பதினாறு. வித்யா கீதை.
பார்கவா, ஞானிகளின் நிலையை மேலும் தெளிவுபடுத்த சத்தியலோகத்தில் நடந்ததை உனக்கு கூறுகின்றேன். அதனையும் கவனமாக கேள் என்று ஸ்ரீ தத்தகுரு பின்வருமாறு கூறத் தொடங்கினார். மிக பரிசுத்தமான சத்தியலோகத்தில் பிரம்மாவின் சபையிலே அதிநுட்பங்களான விசாரணைகளை முன்னிட்டு ஞானத்தை பற்றிய பிரசங்கம் உண்டானது. அந்த சபையிலே சனகாதி முனிவர்கள் நால்வரும் வசிஷ்டர், அத்ரி, விஸ்வாமித்திரர், புலஸ்தியர், புலகர், பிருகு, ஆங்கிரீசர், பிரசேதர், நாரதர், செவனர், வாமதேவர், கௌதமர், சுகர், பராசரர், கண்வர், காசிபர், தக்ஷர், சுமந்து, லிகிதர் மற்றும் தேவலர் போன்ற அநேக ரிஷிகளும் முதிர்ந்த ராஜரிஷிகளும் ஒன்று கூடி மேன்மை பொருந்திய பிரம்ம சூத்திரத்தை பற்றி நான்முக பிரம்மனிடம் விசாரணை மேற்கொண்டனர். பிரபுவே, எங்களைப் போன்ற இந்த உலகத்தையும் உலகத்தை கடந்த நிலைகளை உணர்ந்தவர்களாக இந்த உலகத்தில் காணப்படுகின்ற அநேக ரிஷிகளும் செய்யும் செயல்களில் வேறுபாடுகள் எதனால் உண்டாகின்றது? சிலர் எப்பொழுதும் சமாதியில் உள்ளனர், சிலர் பக்தியில் பரவசமடைகின்றனர், சிலர் மற்ற சராசரி மனிதர்களைப் போன்றே உலக காரியங்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறு நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பலவிதமாக இருக்கின்றோம். இதில் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களது நிலையே சிறந்தது என்றும் கருதுகின்றோம். எங்களில் யார் சிறந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை எங்களுக்கு தாங்களே எடுத்துக் கூற வேண்டும். இதை நாங்கள் அனைவருமே அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றோம். ஆகவே எங்களில் யார் உத்தம ஞானி என்பதை தாங்களே விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இதை கேட்ட பிரம்மதேவன் இவர்களுக்கு தன்னால் கூறப்படுகின்ற பதில் திருப்தியை உண்டாக்காது என்று தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டு, மகா தவசீலர்களே, இவ்விஷயத்தில் நானும் உங்களைப் போன்றே யோசிக்கிறேன். ஆகவே இதற்கான சரியான பதிலை சர்வஞ்ஞனான பரமேஸ்வரனே இதன் உண்மையை அறிந்தவராகையால் நாம் அனைவரும் அவரிடமே சென்று கேட்கலாம் என்று கூறினார்.
இவ்வாறு அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முடிவு செய்து அனைவரும் தங்களுடன் விஷ்ணுவையும் அழைத்து கொண்டு கைலாசத்தை அடைந்து மகாதேவனை நமஸ்கரித்து இவர்களது சந்தேகத்தை பிரம்மா முன்னின்று கூற, மற்ற ரிஷிகளும் ஆம் ஐயனே, இதுவே எங்களது கோரிக்கை, இதற்கு தாங்கள் விளக்கமளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். இந்த முனிவர்களின் மனோ ஓட்டத்தை அறிந்த பரமேஸ்வரனும் இவர்களுக்கு தான் கூறுவதை விட லோகமாதா திரிபுரை கூறுவதே சரியாக இருக்கும் என்று தீர்மானித்து அவர்களை நோக்கி, நானும் இது சம்பந்தமாக அறிந்தவனில்லை. ஆகவே நாம் அனைவரும் நம் அனைவருக்கும் வித்தையை கொடுத்த வித்யாதேவியான திரிபுரையை தியானம் செய்வோம். அவளே இதற்கு சரியான விடையை கொடுக்கும் சக்தியுள்ளவள் என்று கூறி பரமேஸ்வரன் முதற்கொண்டு அனைவரும் திரிபுரையை தியானம் செய்து வழிபட்டனர்.
பக்தர்களின் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட வித்யாதேவியான திரிபுரையும் அவர்களது சந்தேகங்களை தீர்க்கும் பொருட்டு சிதாகாசமையானி அவள் பரவெளியில் இடி, ஓசை போன்ற சப்த வடிவினலாக சரீரமற்ற அசரீரியான தோன்றி,
தவயோகிகளே, எதற்காக என்னை தியானித்து அழைத்தீர்கள்? அந்த கோரிக்கையை தாராளமாக கேளுங்கள். என் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவது எனது கடமை.
பறையான பரமேஸ்வரியின் இந்த குரலை கேட்ட அனைவருமே பரவசமடைந்தனர். எங்கும் எதிலும் நிறைந்திருக்கின்ற அவளுக்கு திசைகளும் தேச காலங்களும் கிடையாது. எனவே அந்த பராசக்தியை அனைவரும் கைகூப்பி தொழுதவாறு அனைத்து திக்கிலும் சுற்றி சாஷ்டாங்கமாக விழுந்து மேலும் கீழும் வணங்கி பலவாறாக போற்றினார்.
தாயே, உன்னுடைய பரவடிவத்தையும் உனது ஐஸ்வர்யங்களையும் உன் ஞானத்தையும் அந்த ஞானத்தின் பலனையும் அதனை அடையும் சாதனையையும் அந்த சாதனையின் முக்கியத்துவத்தையும் அதனால் உண்டாகும் சித்தியையும் சித்தியின் முடிவான நிலையையும் சித்தர்களில் உத்தமர் இன்னார் என்பதையும் ஒவ்வொன்றாக வரிசைப்படி கிரமமாக தாங்களே எங்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும் என திரிபுரையை மேலும் கீழும் அனைத்து திசைகளிலும் விழுந்து வணங்கி தங்கள் கோரிக்கைகளை தெரிவித்தனர். இவ்விதம் கேட்ட ரிஷிகளின் மீது தயையுடையவளான பராவித்யாவிற்கு வித்தானவளான திரிபுரை அவர்களை நோக்கி பின்வருமாறு கூறத் தொடங்கினாள்.
அனைத்து தவயோகிகளும் கவனமாக கேளுங்கள். என்னால் கொடுக்கப்பட்ட ஆகமங்களை கடைந்து அதிலிருந்து எடுத்த அமிர்தத்தை உங்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அளிக்கின்றேன். பருகி பரவெளியில் பரவசம் அடையுங்கள். எதனிடமிருந்து இந்த உலகம் தோன்றியதோ அந்த ஆதாரப் பொருள் நானே. அவைகள் யாவும் கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கின்ற பிம்பம் போல தோன்றி நிலைத்து பிறகு மறைந்து விடுவது எல்லோருக்கும் எப்படி இயல்பாக காணப்படுகின்றதோ அதுபோன்று என்னுடைய மாயாசக்தியை அறியாதவர்களுக்கும் இந்த உலகம் உண்மையாகவே தோன்றி நிலைத்து இறுதியில் அவர்கள் தேகத்தை விடும்பொழுது இல்லாமல் போகின்றது. இந்த இடைப்பட்ட வாழ்நாட்களில் இந்த ஜீவர்கள் இறுதி வரை தங்களை அறிந்து கொள்ள ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னால் உண்டாக்கப்பட்ட மாயாசக்தியில் மயங்கிய இவர்கள் மற்றவர்களால் ஏற்றி வைத்து கொண்ட ஏராளமான எண்ணங்களில் சிக்கிக்கொண்டு மதிமயக்கத்தில் இருக்கின்றார்கள். இவர்களிடமிருந்து அத்தகைய தவறான எண்ணங்களுடன் கூடிய மதிமயக்கம் மாற வேண்டுமென்றால் என்னால் கொடுக்கப்பட்ட சாஸ்திரங்களைக் கற்று மதிமயக்கம் தீர்ந்து மாயாயாகிய என்னுடைய மகாசக்தியினால் மனதின் அறியாமை மயக்கம் அகன்று சதா அந்த தூய அறிவில், அதாவது ஆத்ம நிஷ்டையில் நிலைத்திருக்கின்ற தவயோகிகள் தங்கள் சுயம் பிரகாசத்தில் திளைக்கின்றனர்.
அவர்கள் தங்களது விகல்பமற்ற மனதில் இருமைகளால் சூழப்பட்ட அலைகள் ஏதுமற்ற கம்பீரமாக காணப்படும் ஆழ்கடல் அமைதி போன்று தனித்த ஆத்மாவாக இருக்கின்ற ஒன்றேயான என்னை இரண்டற்ற சுயமே நான் என்பதை அறிந்து என்னில் ஒன்றாக கலந்து சுயஸ்வரூபத்தில் பிரகாசிக்கின்றனர். பக்தர்கள் இருமைகளினால் சூழப்பட்ட பக்தியினால் என்னை ஆழமாக ஊடுருவி என்னை அவர்களிடமிருந்து வேறாக பாவித்து அவர்கள் வேறு நான் வேறு என்று பக்தி செலுத்தி வழிபடுவதின் வாயிலாக அவர்களுக்கு உடல் தொடர்பை உண்டாக்கி கொண்டு இருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் இவர்களது உடலின் மீது எப்படி அலாதி பிரியம் வைத்திருக்கின்றார்களோ அதுபோல உடலற்ற என்னையும் இவர்கள் உடலைப் போன்றே பல உருவங்களில் வடித்து அலாதி பிரியத்துடன் வழிபடுகின்றார்கள். அந்த கரணங்களையும் புறப்புலன்களையும் புற உறுப்புகளையும் செயல்படுத்துகின்ற பிராணன் உடலில் உள்ளும் புறமும் சென்று வருவதற்கு எது ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ, எது இல்லாவிடில் எந்த இயக்கமும் உண்டாகாதோ, எதை சாஸ்திரங்கள் சுயம் பிரகாசி என்று கூறுகின்றதோ அதுவே நான். அதுவே என்னுடைய உருவமற்ற உண்மையான சொரூபம். இதுவே என் பரவடிவ நிலையாகும். ஓ தேவசிரேஷ்டர்களே, அநேக பிரம்மாண்டங்களுக்கு வெளியேயும் உள்ளேயும் நானே இருக்கின்றேன். நித்தியமும் நானே, அனித்தியமும் நானே. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற பஞ்ச பிரம்மமும் நானே. அநேக பிரம்மாண்டங்களுக்கு வெளியே சுதா சமுத்திரத்தில் மணித்வீபத்தில் இருக்கும் கடம்ப வனத்திலே சிந்தாமணி என்ற மாளிகையின் உள்ளே சதாசிவனை என்னுடைய அமரும் ஆசனமாகவும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் ஆகிய நால்வரையும் எனது அமரும் ஆசனத்தின் நான்கு கால்களாகவும் கொண்ட பஞ்ச பிரம்மம் என்ற ஆசனத்தில் அமர்ந்து ராஜ்ய பரிபாலனம் செய்கின்ற என்னுடைய இந்த வடிவமே அபர வடிவம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அனைத்து திசைகளும் நானே. மேலே கீழே மற்றும் இடையில் உள்ள திசைகளும் நானே. சாவித்ரி, காயத்ரி, பெண், ஆண், அலி ஆகியவைகளும் சந்தஸ் தேவதைகளும் நானே. சத்யன், சாந்தன், மூன்று அக்னிகள், உபத்தியார், வாக்கு, இருதய குகை, ஆகாயம் மற்றும் ஜகத்திற்கெல்லாம் நாயகி நானே. பஞ்சபூதங்களும் இருளும் ஒளியும் நானே. நான்கு வேதங்களும் நானே. உபனிஷத் கர்த்தாக்களான அதர்வ, ஆங்கிரஸ் நானே. யாவற்றையும் அறிபவளும் நானே. ஸ்லோகங்களும் சூத்திரங்களும் அனுவாகங்களும் வியாக்கியானங்களும் பராவித்யாவும் நானே. எல்லா வேதங்களிலும் மறைபொருள் நானே. மும்மூர்த்திகளும் நானே. படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் அனைத்தும் நானே. புத்தியாகிய அறிவும் நானே.
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், கணேசன், ஸ்கந்தன், அஷ்ட திக்பாலகர்கள், உமா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய அனைத்தும் நானே. இவைகள் அனைத்தும் என்னுடைய அபர வடிவங்கள் ஆகும். வசுக்கள், அசுரர்கள், கிம்பரர்கள் போன்ற கீழ்நிலையில் உள்ள அனைத்தும் எனது அம்சமே. இவ்வாறு எல்லா வடிவங்களிலும் இருக்கும் என்னை மாயையில் மயங்கி கிடப்பவர்கள் அறிய முடியாது. என்னை எப்படி வழிபடுகின்றார்களோ அதற்கேற்ற பலனை கொடுப்பவளும் நானே. எந்த தெய்வத்தின் உருவத்தை விரும்பி வழிபடுகின்றார்களோ அந்த தெய்வத்தின் பலனை கொடுப்பவளும் நானே. எங்கும் எதிலும் நானே. இத்தகைய அனைத்து ஐஸ்வர்யங்களும் நானே. இருமையற்ற முழுமையான அறிவே நான். உலகில் கண்ணிற்கு தெரியாத சிறிய உருவம் முதல் பிரம்மாண்டமான பிரபஞ்சம் வரை அனைத்தும் என்னாலேயே இயங்குகின்றன. விதவிதமாக அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றினாலும் நான் பிளவுபடாத ஒன்றாகவே முழுமையாக இருக்கின்றேன். என்னை அனைவராலும் புரிந்து கொள்ள முடியாது. தவயோகிகளே, மிகுந்த புத்தி கூர்மையுடையவர்களே, கவனியுங்கள். அனைத்து செயல்களும் என்னால் நடந்தாலும் நான் எதிலும் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. என்னுடைய மாயா சக்தியால் என்னை அறியாத ஜீவர்கள் இந்த உலகத்தை உண்மை என்று நினைத்து ஆசைகளில் மயங்கி அறியாமை இருளில் மூழ்கி மனமயக்கத்திலேயே மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறவிச் சுழற்சியில் சிக்கியிருக்கின்றார்கள். எவன் ஒருவனுக்கு விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகின்றதோ அவனே சத்திய சாதுக்களையும் சாஸ்திரம் கற்ற சத்குருக்களையும் கண்டறிந்து அவர்களிடமிருந்து உண்மையை கேட்டறிந்து அதை அபியாசம் செய்து அறியாமை இருளிலிருந்து விடுபட்டு அறிவு வெளிச்சத்திற்கு வருகின்றான். இந்த அனைத்து காரியங்களும் என்னாலேயே நடைபெறுகின்றது. இவைகள் அனைத்தும் என் முழுமையான அறிவில் எந்த களங்கத்தையும் உண்டு பண்ணாமல் இது நடைபெறுகின்றது. அறியாமையில் மூழ்குவதும் அதிலிருந்து விடுபடுவதும் என எல்லா செயல்பாடுகளும் எதனுடைய உதவியும் இல்லாமல் என்னிலேயே உருவாகின்றது. என்னுடைய சக்தி விவரிக்க முடியாத அளவிற்கு பெரிதானது. இந்த உலகத்தை எந்த ஒரு உபாதான காரணமுமின்றி சிருஷ்டிக்கின்றேன். என்னுடைய சிறப்பை ஆயிரம் நா கொண்ட ஆதிசேஷனாலும் கூட விவரிக்க முடியாது. என்னுடைய ஞானம் அத்வைதம் துவைதம் என்று பற்பல பேதங்களால் உயர்ந்தது தாழ்ந்தது என்று பலவாறாக விளங்குகின்றன. இவைகளின் பலன்களும் அவ்வாறே உயர்வு தாழ்வுடன் விளங்குகின்றன. காலை கதிரவன் மூடியிருந்த காரிருளை தன் பிரகாசத்தால் விளக்குவது போன்று அறியாமையால் மூடியிருந்த இருளை அறிவு என்ற என் சுய பிரகாசத்தால் மட்டுமே நீக்க முடியும். காண்பான் காட்சி காணப்படும் பொருள் என்னும் பேதம் இருக்கின்றவரை இருமைகள் காட்சிகள் எல்லாமே இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த இருமைகள் விலகாதவரை உண்மை நிலையை உணர முடியாது.
இவர்களே என்னை வேறாகவும் எனக்கு வேறாக இவர்கள் இருப்பதாகவும் நினைக்கின்ற துவைதிகளாக இருக்கின்றனர். காண்பான், காட்சி, காணப்படும் பொருள் மூன்றும் ஒன்றாகி உள்ள பொருள் ஒன்று மட்டுமே என்று உணரும் போது இந்த இருமைகள் மறைந்து ஒன்றேயான சச்சிதானந்தமாக நான் மட்டுமே இருக்கின்றேன் என அறிய முடியும். இதை அறிந்து என்னை வழிபடுபவர்கள் அத்வைதிகளாக இருக்கின்றனர். துவைத்தம் அத்வைதம் ஒன்றும் அறியாத பாமர மக்களோ பல்வேறு உருவங்களில் என்னை உண்டாக்கிக் கொண்டு பல்வேறு வழிபாட்டு முறைகளை இவர்களாகவே கற்பித்துக் கொண்டு கலங்கிய மனதுடன் உலக விவகாரங்களில் மலை போன்று நிலைத்து நின்று இவர்களுக்கு பயத்தை உண்டாக்கும். பிறப்பு இறப்பும் எனும் முடிவில்லாத சம்சார சக்கரத்தின் சுழற்சியிலிருந்து விடுபட முடியாதவர்களாகவே இருப்பார்கள். மேலும் மந்தமதி உடையவர்கள் என்னுடைய மாயா சக்தியிலிருந்து வெளிவர முடியாது. இவர்கள் சாஸ்திரங்களை அறிந்து கொள்ளும் சக்தியற்றவர்களாக இருந்தாலும் என்னை பூரண சரணாகதி செய்தார்களானால் நானே அவர்களை என்னுடைய மாயா சக்தியிலிருந்து விடுவித்து அவர்களது மனமயக்கங்களை தெளிவித்து மங்களங்களை நல்குகின்றேன். மதிமயக்கம் நீங்கி மகாமோட்சத்தினை அடைய வேண்டும் என்ற ஊக்கமே இவர்களுக்கு சாதனமாகும். ஊக்கம் பூரணமாக இருந்துவிட்டால் இவர்களுக்கு வேறு சாதனங்கள் தேவையில்லை. ஆக ஊக்கம் என்ற ஒன்று மட்டுமே மோட்சத்திற்கு சாதனமாகின்றது. எவ்வாறேனும் சாதித்து காட்டுவேன் என்பதே ஊக்கத்தின் ஸ்வரூபம். ஊக்கமுடையவன் எவ்வாறேனும் மோட்சத்தை அறிந்து கொண்ட முக்தனாகி விடுவான். அதாவது சில தினங்களிலோ சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ அல்லது ஒரு சில ஜென்மங்களிலோ அவனவனது வைராக்கியத்தினை பொறுத்து நிச்சயம் முக்தனாகின்றான். புருஷார்த்தங்களான அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்பதை நன்கு புரிந்து கொண்டு அதன் வழி கொண்டு செல்ல விடாமல் நாசம் செய்கின்ற அநேக தோஷங்கள் புத்தியினிடம் இருக்கின்றன. இதனால் ஜீவர்கள் அநேகர் சம்சாரத்தில் வெந்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றில் முதலாவது நம்பிக்கையின்மை, இரண்டாவது காமவாசனை, மூன்றாவது மந்தமதி என்ற தோஷங்கள் மூன்று வகைகளில் உள்ளன. ஒன்று, நம்பிக்கையின்மை. குரு உபதேசத்திலும் சாஸ்திரத்திலும் அவநம்பிக்கை கொள்வது. இது சந்தேகம், விபரீதம் என இருவகைப்படும். முக்தியின் உண்மைத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவது சந்தேகம் எனப்படும். முக்தி என்பது இல்லவே இல்லை என வாதிடுவது விபரீத புத்தி ஆகும். இவைகள் விடுதலை பெற வேண்டும் என்ற முயற்சிக்கு இடையூறாக இருக்கின்றன. இவற்றிலிருந்து விடுபட அவநம்பிக்கையை போக்கி நம்பிக்கையை விதைக்க வேண்டும். குரு உபதேசத்திலும் சாஸ்திரத்திலும் நம்பிக்கை கொண்டு சத்தான வாதங்களில் ஈடுபட வேண்டும். அவநம்பிக்கைக்கு மாற்றாக நம்பிக்கை வேரூன்றும் பொழுது விபரீத புத்தியும் விலகும்.
இரண்டு. காமவாசனை. ஆசைகளும் விருப்பு வெறுப்புகளும் மனதில் பதிவுகளாக தங்கிவிடுகின்றன. இவைகள் பிறவிதோறும் தொடர்ந்து வருகின்றன. இந்த பதிவுகள் உள்ளவரை உலக வாழ்க்கையிலேயே நாட்டம் அதிகம் இருக்கும். குரு உபதேசத்திற்கோ சாஸ்திர அறிவை வளர்த்து கொள்வதற்கோ ஆர்வம் உண்டாவதில்லை. புறநாட்டம் அகநாட்டத்திற்கு இடையூறாகவே இருக்கும். இத்தகைய மனப்பதிவுகள் ஆசைகளை அடிப்படையாக கொண்டுள்ளதால் காமவாசனை என்று அழைக்கப்படுகின்றது. இது வேண்டும் அது வேண்டும் என்பதே ஆசையின் ஆணிவேராகவும் உள்ளது. இந்த ஆணிவேரை அகற்றினால் ஆசை என்ற மரம் கருகி சாய்ந்துவிடும். இதிலிருந்து விடுபட வைராகியமே மருந்து. உலக வாழ்க்கையிலுள்ள துன்பங்களை மீண்டும் மீண்டும் நினைவிற்கு கொண்டு வந்து மனதை அதிலிருந்து வலுக்கட்டாயமாக பிரித்து எடுக்க வேண்டும். புறப்பற்று படிப்படியாக குறையும் பொழுது அகநாட்டம் வளரும். வைராகியமும் அகநாட்டமுமே இத்தகைய மனப்பதிவுகளை அழிக்க வல்லன. மூன்று. மந்த புத்தி. முற்பிறவியில் செய்த பல தீய செயல்களே புத்தியில் மந்தத்தன்மை உருவாவதற்கு காரணம். இதுவே எல்லா பதிவுகளை விட வலுவானது, மோசமானதும் கூட. புத்தியின் மந்தத்தன்மையால் மன ஒருமைப்பாடு வருவதில்லை. மந்த புத்தி நல்ல விஷயங்களை அவ்வளவு எளிதாக ஏற்பதில்லை. ஆத்ம ஞான விஷயங்களை மனதில் ஒரு நிலைப்பாட்டுடன் உள்வாங்கிக் கொள்வதில்லை. அவ்வாறு மனம் ஒன்றாத நிலையில் உண்மையையும் உணர முடிவதில்லை. மற்ற எந்த முயற்சிகளாலும் இதை போக்க முடியாது. பராபக்தியின் மூலமே இதை போக்க முடியும். தவயோகிகளே, இத்தகைய மந்தமதி உடையவர்கள் என்னிடம் பராபக்தி கொண்டு என்னை வழிபாடு செய்தால் அவர்களது மந்தத்தன்மையை விலக்குகின்றேன். அவனுடைய மந்தத்தன்மையை பொறுத்தும் பக்தி செய்யும் ஆழத்தை பொறுத்தும் இப்பிறவியிலோ அல்லது வரும் பிறவியிலோ அவன் அதற்கான பலனை அடைகிறான். வேறு சாதனைகளை செய்கின்றவர்களும் சித்த சுத்தி கொண்டு என்னை வழிபாடு செய்தால் அவர்கள் செய்கின்ற சாதனைகளின் இடையூறுகளை நீக்கி விரைவில் அதற்கான பலன் கிடைக்க செய்வேன். தவயோகிகளே, பராபக்தியுடன் கூடிய ஊக்கமுடையவனே சிறந்த சாதகன். அவனே விடுதலையை மட்டும் குறிக்கோளாக கொண்டு முழு முயற்சியில் ஈடுபடுகின்றான். அவன் எல்லோராலும் பூஜிக்க தகுந்தவராக இருக்கின்றான். சுயம் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உடலே நான் என்ற அறியாமையே அதை அறியவிடாமல் தடுக்கின்றது. ஆகவே இந்த உடலே நான் என்ற அறியாமை எண்ணத்திலிருந்து விடுபடும் பொழுது சுத்த இருப்பான நான் பிரகாசிக்கின்றது. இதுவே எல்லா சந்தேகங்களையும் போக்க வல்லது. இதைவிட அடையத்தக்க உயர்ந்த நிலை எதுவும் இல்லை. இதை விடுத்து அஷ்டாவதான சித்துக்களோ தூரப்பார்வையோ வான்வழி பயணங்களோ மற்ற எந்த சித்துக்களும் இந்த ஆத்ம நிஷ்டைக்கு ஈடாக மாட்டா. சித்துக்கள் அனைத்தும் கால தேசங்களுக்கு உட்பட்ட உடல் சார்ந்த பிளவட்ட சக்தியே எனலாம். ஆனால் ஆத்ம நிலை ஒன்றே பிளவுபடாத முழுமை எனப்படுகிறது. இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் ஆத்மாவை அறிவதில் இடையூறே. வழி தவறிய வழிபோக்கன் போல இறுதி வரை இவர்களால் இலக்கை அடைய முடிவதில்லை. இவர்கள் காலத்தை விரயம் செய்யும் காரியவாதிகளே ஆவர்.
ஆனால் தன்னை அறிந்து தன்மயமானவர்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெற்று விடுபட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சித்து விளையாடல் சக்திகளால் என்ன பயன்? சந்தேகம், பயம், துயரம், பிறவிச்சுழல் என எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து நித்திய ஆனந்தத்தில் வைக்கும் ஆத்ம ஞானமே சுய அறிவே உயர்ந்த நிலை. இதைவிட அடையத்தக்க உயர்ந்த நிலை எதுவும் இல்லை. ஞான சித்தியானது மூன்று வகைப்படும். அவர்களின் பயிற்சியின் தரத்திற்கேற்பவும் புத்தியின் நிர்மல தன்மைக்கு ஏற்பவும் அடையும் பலன்களில் வேறுபாடுகள் உள்ளன. அவைகள் முறையே முதல் நிலை, நடுநிலை, கடைநிலை என்று மூவகைப்படும். வேதம் எல்லோருக்கும் பொதுவானதுதான். ஏனாலும் பயிற்சியின் காரணமாக அதை முறையாக பயிற்சி செய்து நல்ல பாண்டித்யம் பெற்ற பண்டிதன் எத்தனை பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் அவன் உள்ளம் வரி பிசகாமல் ஸ்வரங்களில் மாறுபாடு இல்லாமல் வேதத்தை இசைத்து கொண்டிருக்கும் இவன் உத்தமன். பணிக்காலத்தில் பணியில் கருத்தாகவும் பணி முடிந்த பின்பு வரி பிசகாமல் ஸ்வரபேதமில்லாமல் வேதத்தை இசைப்பவனாகிய இவன் நடுநிலை மத்திமன். எப்பொழுதும் வேதத்தை இசைத்துக் கொண்டிருந்தாலும் அவனுடைய கவனம் தவறும் பொழுது இசைப்பதிலும் தவறு நிகழும். கவனம் இருந்தால் மட்டுமே இவர்களால் தவறில்லாமல் இசைக்க முடியும். இவர்களை போன்றவன் அதமன். அதுபோல சித்து ஞான நிலையிலும் இந்த வேறுபாடுகள் உள்ளது. எத்தனை பணிகளை செய்தாலும் சுயத்திலிருந்து நழுவாமல் இருப்பவர்கள் உத்தம ஞானிகள். வேறு சிலர் வேலை செய்து கொண்டிருக்கும் நிலையில் வேலையிலும் வேலை முடிந்த பின்பு சுயத்திற்கும் திரும்புவர். இவர்கள் நடுநிலை மத்திம ஞானிகள். வேறு சிலர் எப்பொழுதும் பயிற்சியில் இருந்தால் மட்டுமே சுயத்தில் இருக்க முடியும். பயிற்சியை விட்டவுடன் உலகை கவனிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இவர்கள் கடைநிலை ஞானிகள், அதாவது இவர்களை அதம ஞானிகள் எனப்படுகின்றனர். உத்தம ஞானிகள் எப்போதும் விழிப்பு நிலையிலேயே இருப்பார்கள். இவர்கள் மக்களிடம் செயல்படுவதற்கு வேண்டியே தங்களுடைய சம்ஸ்காரங்களின் முன்பதிவுகளை வெளிக்கொண்டு வருவார்கள். இவர்களுக்கு மட்டுமே தெரியும் இது என்னுடைய விருப்பத்திற்காக தான் நடத்துகின்ற நாடகம் என்பது. முன்பதிவுகளின் தன்மைக்கு ஏற்ப இவர்களின் செயல்பாடுகள் எப்போதும் இருக்கும். இந்த உத்தம ஞானிகள் நனவு, கனவு, தூக்கம் என மூன்று நிலைகளையும் கடந்து எப்பொழுதும் விழிப்பு நிலையிலேயே இருப்பார்கள். விழிப்புற்று இருக்கின்ற இவர்கள் நான் நான் என்று பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற சுயத்தை எப்பொழுதும் உணர்கிறார்கள். எந்த பணியில் ஈடுபட்டாலும் எங்கும் எதிலும் தன்னையே காண்பார்கள். தனக்கு வேறாக எதையும் இவர்கள் காண்பதில்லை. காண்பான், காட்சி, காணப்படும் பொருள் இந்த மூன்றிலும் இவர்களே இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் தன் இருப்பை இழக்காமல் செயல்பட்டாலும் செயல்படாமல் இருந்தாலும் ஆத்மனிஷ்டை விலகாமல் இருப்பார்கள். இவர்களே உத்தம ஞானிகளாக மதிக்கத்தக்கவர்கள். தன்னுடைய அனுபவத்தால் மற்ற ஞானிகளின் உயர்ந்த நிலைகளை அறிந்து அவர்களின் ஆத்ம இருப்பிடமும் தன் ஆத்மாவே என எவன் உணர்கிறானோ அவனே உத்தம ஞானி.
சுகதுக்கங்கள், உலக விவகாரங்கள் என அனைத்து இருப்பிடமும் ஆத்மாவே என எவன் உணர்கிறானோ அவனே உத்தம ஞானி. அனைத்து ஜீவர்களிலும் முக்தர்களிலும் தன் ஆத்மாவே என எவன் உணர்கிறானோ அவனே உத்தம ஞானி. அப்படிப்பட்ட உத்தம ஞானியும் நானும் வேறு வேறல்ல. நானே அவன், அவனே நான். எங்களுக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது. உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் களைந்து தெளிவு பெற்று ஆசைகளிலிருந்து விடுபடுங்கள்.
என திரிபுரை தேவி கூறிவிட்டு ஆகாயத்தில் ஒலித்த அசரீரியிலிருந்து மறைந்தாள். ராமா, வித்யாதேவியே திரிபுரை இதனை உபதேசித்ததால் இது வித்யா கீதை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வித்யா கீதையின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அதை பாராயணம் செய்து வருபவர்களுக்கு பாவங்கள் அனைத்தும் நாசமாகும். உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் இதை தினமும் வாசித்து வருபவர்களுக்கு வித்யாதேவி இருமைகளை அழித்து ஞானத்தை வழங்குகின்றார். சம்சாரக் கடலில் இருந்து கரையேற இதுவே சிறந்த தோணி.